வீரமாத்தி நல்லமாத்தி அம்மன் துணை.
மறைச்சிட்டியா நீ? நீ நல்ல சம்பளம் போட்டு உட்காரு.
அருள்மிகு Shri Ettukkai Varahi Amman ஸ்ரீ உன்மத்த பைரவர் திருக்கல்யாண விழா வைபோகம். பேரன்புடைய சுபஸ்ரீ நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 27ஆம் நாள் 12/8/2024 திங்கட்கிழமை மாலை 3 மணிக்கு மேல் 4:30 மணிக்குள் அருளரசி வராகி அம்மனுக்கும் அருள்மிகு உன்மத்த பைரவருக்கும் திருக்கல்யாண மகோற்சவம் எல்லாம் வல்ல ஸ்ரீ வீரமாத்தி அம்மன் மற்றும் நல்லமாத்தி அம்மன் திருவருள் துணை கொண்டு திருக்கல்யாணம் இறைவன் மணமகனாகவும் இறைவி மணமகளாகவும் பாதிக்கப்பட்டு ஸ்ரீ எட்டுக்கை வராகி அம்மனுக்கு உடனுறையாக உன்மத்த பைரவரை திருக்கல்யாண வைபோகம் செய்து வைக்க கோவிலின் நிறுவனர்களால் நிச்சயம் செய்யப்படுகிறது. சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனஸ்தம்பதம் மம மம புத்தி பிரகாசாய தீபஜோதி நமஸ்துஷ்டே. சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனஸ்தம்பதம் மம மம புத்தி பிரகாசாய தீபஜோதி நமஸ்துஷ்டே. சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனஸ்தம்பதம். சீலை வேட்டி மாற்று.
அந்த பட்டு வேட்டி எடுத்துக்கோங்க. அந்த வேட்டி நீங்க எடுத்துக்கோங்க, சீலையா இவர் எடுக்கட்டும். மாத்திக்கோங்க.
சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனஸ்தம்பரம் மனோம புத்தி பிரகாசாய தீபஜோதி நமஸ்துஷ்டே.
நிச்சயம் புடவை கட்டுங்க.